நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என் பேர் கண்ணாயிரம். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையில் மெம்பராக சேர்ந்து ஒரு 17 வருஷம் இருக்கும். முத முதல்ல சொத்து பாதுகாப்பு குழுவில் கமிட்டி மெம்பராக போட்டாங்க. அதுக்கப்புறம் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் என்னைய கமிட்டி மெம்பராக போட்டாங்க. 2013 நடந்த எலெக்ஷனில், உரைமுறை எலெக்ஷனில் உரைமுறையின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். அதில் என்னைய வந்து என்ஜினியரிங் காலேஜில் ஹாஸ்டலுக்கு செக்ரட்டரியாக போட்டாங்க. அங்கே 9 வருஷம் நான் இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டல் செக்ரட்டரியாக இருந்தேன். பழையபடி 2022 உரைமுறைக்கு எலெக்ஷன் வந்துச்சு. அதுலேயும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். இப்போ என்னைய வந்து நாடார் சரஸ்வதி ஆர்ட்ஸ் காலேஜில் உள்ள விடுதிக்கு செக்ரட்டரியாக போட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து நான் 1.5 வருஷமாக செயலாற்றிக்கிட்டு இந்த ஹாஸ்டல் வந்து 1996 ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து இங்கே கிடையாது, கேர்ள்ஸ் ஸ்கூலில் வச்சுருந்துருக்காங்க. 30 பிள்ளைய 20 ஸ்டாஃபோடு ஆரம்பித்தது. அது பழையபடி 2001 50 பிள்ளைகளும் 21 ஸ்டாஃபோடு இங்கே ஆரம்பித்தது. அப்போ வந்து சிம்பிளாகத்தே ஆரம்பித்தது. நம்ம அதுக்கடுத்து 2005 தான் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு நம்ம கட்டடங்கள் விரிவாக்கம் பண்ணது. அதுக்கடுத்து 2016 இந்த ஆஃபீஸ் ரூம்பு எல்லாம் அதுக்கு பிறகு 2016லையும் கட்டி இப்போ இந்த ஆஃபீஸ் ரூம் இங்கே தனியாக வந்திருக்கு. அதுவும் நம்ம 6:30 மணிக்கு மேலே பிள்ளைகளுக்கு நெட்டில் கூப்பிட்டு போகிறோம். பிள்ளைகளுக்கு அதுக்கு இந்த பாடங்களுக்காக அவங்க என்ன விரும்பி கேட்குறாங்களோ அதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இப்போ இங்கே ஹாஸ்டலை பொறுத்தளவுக்கு பிள்ளைங்க 236 பேர் இருக்காங்க. 236 பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைகளுக்கு வந்து ஆர்ஓ குடிநீர் வாட்டர் கொடுக்குறோம். ஹாஸ்டலை பொறுத்தளவுக்கு சாப்பாடு வந்து வீட்டு சூழலில் சாப்பாடு கொடுக்குறோம். விளையாட்டுன்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு கராத்தே, சிலம்பம், கபடி, த்ரோபால், செஸ்ஸு இப்படி விளையாட்டுகள்லாம் சொல்லித்தர்றோம். அது போக நம்ம ஸ்கூல் பிள்ளைய நம்ம ஹாஸ்டலில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏசி வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். சுடுதண்ணீர் ஹீட்ரு போட்டு கொடுத்துருக்கோம். அவங்களுக்குன்னு தனியாக ஒரு டியூட்ரு போட்டிருக்கோம். நம்ம 40 பேருக்கு ஒரு டியூட்ரு கணக்கு பண்ணி 6 பேர் டியூட்டராக போட்டிருக்கோம் நம்ம ஹாஸ்டலில். அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சப் வார்டன் இருக்காங்க. ஹாஸ்டல் ஸ்டாஃபு நம்மகிட்ட ஒரு 5 பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து மொத்த கண்ட்ரோலுக்கும் நம்மகிட்ட வார்டன் ஒருத்தவங்க இருக்காங்க.
நம்ம செக்யூரிட்டி சர்வீஸ் வந்து 24 மணி நேரமும் பாதுகாப்புக்கு 4 பேர் இருக்காங்க. நம்ம இதில் கிச்சனை பொறுத்தளவில் நாங்கள் ஸ்பாய்லரில் தான் சமையல் பண்ணுறோம். நம்ம பிள்ளைகளுக்கு எந்த விதமான பொருளும் சேர்க்க மாட்டோம். வீட்டு சூழலில் சமையல் பண்ணி வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் கொடுப்போம். நம்ம கிச்சன் ஸ்டாஃபும் சரி, நம்ம ஹாஸ்டல் ஸ்டாஃபும் சரி, யாருமே வந்து பிள்ளைகளை கோவிச்சோ செஞ்சோ பேசுகிறது கிடையாது. எல்லாமே நம்ம வீட்டு பிள்ளைகளை மாதிரி தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் போக நம்ம பிள்ளைகளுக்கு வந்து படித்து முடித்தோம்னா காலேஜிலேருந்து வேலைகள், நம்ம வேலை வாய்ப்புகள் நிறையா இப்போ உருவாக்கி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நாங்கள் ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு இப்போ ஆரி ஒர்க்கு, டெய்லரிங்கு, டைப்ரைட்டிங்கு, ஷார்ட் ஹேண்டு இப்படி வந்து அவங்க பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்கு இதையும் நாங்கள் சொல்லித்தர்றோம். இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் இங்கேருந்து வெளியேறி போகுதுன்னா வேலையே கிடைக்கலனாலும் வீட்டில் வச்சு இந்த இதெல்லாம் பார்த்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மற்றபடி நம்ம கெஸ்ட்டுன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு சிறப்பு ரூம் வச்சுருக்கோம். பிள்ளைகளுக்கு 4 பேருக்கு ஒரு ரூம் ஒதுக்கியிருக்கோம். எல்லாத்தையும் பராமரிப்பு பண்ணி நாங்கள் ஹாஸ்டலை சிறந்த முறையில் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஸோ வணக்கம், என்னோட பேர் உமா. நான் நம்மளுடைய நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2004லேருந்து என்னுடைய பணியை வந்து தொடங்கினேன். நான் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக 2004ல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கடுத்து 2010வது வருஷத்துலேருந்து அதே கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக நான் ப்ரமோட் பண்ணாங்க. அதுக்கடுத்து இப்போ வரைக்கும் அங்கே கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு வரேன். 2022 செப்டம்பர் மாதத்துலேருந்து அடிஷ்னல் ப்ரொமோஷனாக எனக்கு ஹாஸ்டல் வார்டனாக ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ 2022 செப்டம்பர்லேருந்து நான் ஹாஸ்டல்லையுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற 5 இன்ஸ்டிடியூஷன், நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாடார் சரஸ்வதி ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, Nadar Saraswathi girls matriculation higher secondary school, Nadar Saraswathi public school, Nadar Saraswathi college of engineering and டெக்னாலஜியில் இருக்கிற 5 இன்ஸ்டிடியூஷனில் இருக்க கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொத்தம் இப்போ வரைக்கும் 235 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டியூட்டர் வார்டு சிஸ்டம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு டியூட்டருக்கு வந்து 40 ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி டிவைட் பண்ணியிருக்கோம். இது என்ன பர்பஸுக்காக அப்படின்னா, அப்படின்னா தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே தனி கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தனி டியூட்டர் போட்டிருக்கோம். ஸோ அதனால அவங்களுக்கு தனி ரூம் செப்பரேட்டாக இருக்குது. அந்த டியூட்டர் அந்த ரூம்லேயே ஸ்டே பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான படிக்கிறது வசதி, ஸ்டடி டைம்ல எல்லாத்துலேயுமே அவங்க அவங்க மானிட்டர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மெயினாக காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கல்லூரி வாழ்க்கைக்கு தேவையான இது எல்லாமே படிச்சுக்கிறாங்க. இங்கே வந்துட்டு அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான டைப்ரைட்டிங், ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஹாஸ்டல்லேருந்து சொல்லித்தரோம். இதில் வந்து அவங்க வெளியில் படித்து முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமேலு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்திக்கிறதுக்காக இந்த கல்வி வந்து அவங்களுக்கு ரொம்பவே பயன்படுது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுடைய பாதுகாப்பு வசதிக்காக நம்ம கல்லூரி விடுதியை சுற்றி சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 24/7 வந்து வாட்ச்மேன் சர்வீஸ் இருக்குது. ஸோ அவங்கள மீறி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு உள்ள யாரும் தேவையில்லாமல் வரவும் முடியாது. அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய விசிட்டர்ஸ் கார்டு வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட யார் அவங்க பேரண்ட்ஸ், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வந்து விசிட்டர்ஸ் கார்டு வச்சிருக்கவங்க மட்டும்தான் இங்கே உள்ள வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்து பேச முடியும். அதுவும் 6 மணிக்கு மேலே எந்த ஜென்ஸையும் மேக்ஸிமம் அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருந்துச்சு அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்கொயர் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல நாங்கள் உள்ள அனுப்புகிறோம். அதே மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நெட்லேப் ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது என்ன பர்பஸுக்காக அப்படின்னா, ஒவ்வொரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க நெட்ல இருந்து ஏதாவது சர்ச் பண்ணி அவங்களுடைய அசைன்மெண்ட்ஸோ செமினாரோ காலேஜில் பண்ணணும் அப்படின்றப்போ டே ஸ்காலர் ஸ்டூடெண்ட்ஸ்னால் வெளியிலையோ அல்ல வீட்லேயோ பண்ணிடுறாங்க. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நாங்கள் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நெட்லேப் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணி அவங்கள வந்து அங்கே காலேஜில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணி தரோம். அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஜெராக்ஸ் போடணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் எதுவும் வெளியே போக தேவையில்லை. நம்ம காலேஜ் ஹாஸ்டல்லேயே வந்து ரெப்ரோகிராஃபி ஃபெசிலிட்டி இருக்குது. இங்கேயே ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம காலேஜில் வந்து 4 செக்யூரிட்டி சர்வீசஸ் இருக்காங்க. 8 பேர் வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 5 ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே நம்மளோட காலேஜோட என்விரான்மெண்டல் செட்டப்பை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக அவங்களால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி நம்மளோட ஹாஸ்டலில் வந்து stability certificate, form D, fire NOC, sanitary certificate, இது எல்லாமே, அதாவது கல்லூரியோட விடுதியோடைய கட்டடத்துக்கு ஸ்டெபிலிட்டிக்கான தேவையான கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன நார்ம்ஸ் படி கொடுத்துருக்காங்களோ அதுபடி எவ்ரி இயர் ரெனியூவல் பண்ணிட்டு அதையும் ரெனியூவல் பண்ணிட்டு கரெக்டாக வச்சுட்டு வரோம். ஸோ நம்ம கல்லூரி மாணவிகளுக்கு வந்து வாரத்தில் 3 நாள் வந்து கட்டாயம் நான்வெஜ் போட்டுடுறோம். அதே மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 15 நாளைக்கு ஒரு தடவை பிரியாணி கண்டிப்பாக போட்டுடுறோம், நான்வெஜ் பிரியாணி போட்டுடுறோம். அதே மாதிரி மாசத்துல ஒரு நாள் அல்லது 2 நாள் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்டடீஸ் அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஃப்ரீ நைட் வந்து கண்டிப்பாக ஈவினிங் நைட்டு சாட்டர்டே நைட் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ நைட்டாக விட்டுறோம். ஸோ அந்த டயத்தில் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை எல்லா ஸ்டூடெண்ட்ஸோடையும் சேர்ந்து உட்காந்து அவங்களுக்குள்ள என்னென்ன பேசணுமோ பேசி அவங்களுடைய காலேஜினுடைய லைஃப்பை அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி கண்டிப்பாக வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை மூவி போட்டுடுறோம். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ சண்டே எங்கேயும் வெளியில போகலை அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஊருக்கு போக முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெக்ரியேஷன் பர்பஸுக்காக இது போட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய கல்லூரி விடுதியில வந்து எப்பயுமே சாயங்காலம் 6 மணிக்கு அப்புறம் ஒரு வேன் எப்பயுமே இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, பகல் நேரத்துல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுவும் முடியல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும் அப்படின்னா நம்ம கல்லூரியில இருக்க வாகனத்தை யூஸ் பண்ணிக்கிறோம். சாயங்கால நேரத்துல, ராத்திரி நேரத்துல எதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னா இங்கே ஹால்ட் வேன் எப்பயுமே இருக்கும். அதை வந்து நம்மளோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு போயிடுவாங்க. என்ன ஒரு எமர்ஜென்சினாலுமே எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம ஸ்டாஃப் வந்து கூட்டிட்டு போய் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சேஃபாக பார்த்துக்கிடுவாங்க. ஸோ நம்ம கல்லூரியில் மாணவிகளுக்கு வார வாரம் மெடிக்கல் செக் பண்ணுறதுக்கு நம்மளுடைய காமராஜர் மருத்துவமனையிலேருந்து ஒரு டாக்டர் வருவாங்க. அவங்களுக்கு தனியாக வந்து ஒரு sick room plus doctor room தனியாக ஒதுக்கி வச்சிருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.